Hi friends, welcome to Trendy Recipe YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்படி ratha poriyal செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவை பார்க்கலாம். இப்போது பொரியல் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டிய பொருளுங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு எட்டு பல் பூண்டு போட்டுக்கோங்க. இஞ்சி ஒரு விரல் சைஸை பொடியாக நறுக்கி வச்சு அதையும் போட்டுக்கோங்க. பட்டை, ஏலக்காய், சோம்பு, கல்பாசி நூண்டுங்க எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. அரைக்கிறதுக்கு கசகசா அரை டீஸ்பூனுங்க. இதையே ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது பாருங்கள், இப்போ கொஞ்சம் வெது வெதுப்பான சுடுதண்ணி வச்சு நல்லா ஊற்றி கழுவி எடுத்தாச்சுங்க. இதையும் நல்லா கரைச்சிக்கணும். இதே ஒரு கவர் கட்டிக்கோங்க. நல்லா கரைச்சிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டுங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காயிட்டுங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் உங்களுக்கு தேவையான அளவு விட்டுக்கோங்க. ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பல்லாரி வெங்காயம், பெரிய பெரிய வெங்காயங்க பொடியாக ரெண்டு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. வரமிளகா மூணு கிள்ளி வச்சுக்கோங்க. அதையும் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் போடுங்க. நல்லா அதை வதக்கி விடுங்க. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கிறத அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக வேண்டியது இல்லைங்க, கொஞ்சம் ஒரு அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. சீரகம் கால் டீஸ்பூன். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விடுங்க. உங்களுக்கு காரத்துக்கு கொஞ்சமாக குருமிளகு பொடி, பெப்பர் பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெப்பர் பொடிங்க. நல்லா வதங்கிருச்சுங்க.
இப்படி நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இதை எடுத்து ஊற்றிடலாங்க. நல்லா கலக்கி விடுங்க. நல்லா அடி பிடிக்காமல் தொலைவி விடுங்க. இந்த தண்ணியெல்லாம் இஞ்சணுங்க. மசாலாவெல்லாம் கெட்டி ஆகணுங்க. அப்படியே முட்டை பொரியல் மாதிரி வருங்க. நம்ம வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோவை பார்க்குறீங்க அப்படியே லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டிங்கன்னா நல்லா வதங்கிருச்சுங்க. அப்படியே நல்லா தொலைவி விட்டுட்டே இருக்கணுங்க. அடி பிடிச்சிடாமல் தொலைவி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ரெடி ஆகிட்டுருக்குங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தேங்காய் ஒரு மூடி நல்லா துருவி வச்சுக்கோங்க. துருவன தேங்காயை இதுக்குள்ளே போடுங்க. தேங்காய் போடுற அளவுக்கு டேஸ்ட்டு வருங்க. தேங்காய் போட்டு நல்லா தொலைவி விடுங்க. நல்லா தொலைவி விட்டுருங்க. தேங்காய் நல்லா தொலைவி விட்டு கொஞ்சமாக மல்லித்தழையும் புதினாத்தழையும் பொடியோ ஒரு கைப்பிடி அளவு பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. அதையே இது மேலே போட்டுருங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ratha poriyal ரெடி. வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க. கமெண்ட் பண்ணுங்கள் அப்படியே.